ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு october மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே கேதுவும் ஆரம்பத்தில் சுக்கிரனும் இருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் பதினாறாம் தேதி வரை ரெண்டிலே இருக்கின்றார். ராசிநாதன் ரெண்டிலே இருப்பது நன்மைதான். ஆனால் ஆறு ஏழு கூடிய சனி பகவானுடைய பார்வை நேரடியாக பதினாறாம் தேதி வரை ராசிநாதன் சூரியனுக்கு கிடைப்பதினாலும் ராசியிலே ராகு கேது இருப்பதினாலும் பதினாறாம் தேதி வரை எதிலும் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு என்று ஏதோ ஒரு வகையில் தாக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சொல்வார்கள், நான் சிவனேன் என்று தான் போய்கொண்டிருந்தேன், நான் ஒழுங்காக தான் போய்கொண்டிருந்தேன், அவன் தான் வம்பு சண்டைக்கு வந்தான், நான் நேர் வழியில் போனேன், அவன் தான் வண்டி எடுத்து எடுத்துக்கொண்டு வந்து என்னிடத்திலே மோதிவிட்டான் என்ற சம்பவங்களெல்லாம் இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலையில் தான் நடக்கும் என்பதால் ஒரு உதாரணத்துக்காக இதை சொல்கின்றோம். காரணம், நீங்கள் அமைதியாக இருந்தாலும் தேவையில்லாமல் சிக்கல்களும் வம்புகளும் வழக்குகளும் வரும். எதிலும் நீங்கள் நிதானமாகவும் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே ஆறாம் ஆறு கூடிய சனி பகவான் ராசிநாதனை சூரியனை பார்க்கக்கூடிய அமைப்பாகும். ஆக பதினாறாம் தேதி வரை எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், எந்த விஷயத்திலும் என்பதை நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டிலிருந்து மூன்றிலே வருவார். அப்போது அவர் நீசம் அடைவார் என்று நீங்கள் கேட்கலாம். நீசம் அடைந்தாலும் நீச பங்கம் அடைவார். அதற்கு காரணம், வீடு கொடுத்தவர் நீசமாக இருந்தாலும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். அதாவது புதனும் சுக்கிரனும். அவர் செவ்வாயுடன் சம்பந்தப்படுவதனால் அவருடைய உச்சராசி நாதன் என்கின்ற காரணத்தினால் செவ்வாயினுடைய வீட்டில்தான் சூரியன் உச்சமடைகிறார் என்ற காரணத்தினால் சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. மாத பிற்பகுதியில் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய தைரியம், வீரியம், மதிப்பு, மரியாதை, எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி எல்லாம் சகல விதமான சௌபாகியங்களுடன் நடக்கும். ஆனால் முதல் பதினாறாம் தேதி வரை எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எதிலும் என்றால் எல்லா வகையிலும் என்பதை நீங்கள் தெளிவாக நினைவில் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் புதன். அவர் ஒரு நாள் மட்டும் உச்சமடைந்து மறுநாள் மூன்றிலே சஞ்சாரம் செய்கிறார். மூன்றிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை. பதினேழாம் தேதி வரை குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறது. ஆனால் ரெண்டிலே ராசிநாதனிலிருந்து சனியினுடைய பார்வை வாங்கினாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் கோட்டைக்குள் வெட்டுக்குத்து வெளியில் தெரியாது. குடும்பத்தில் ஒரே கலாட்டா குழப்பங்கள் இருக்கும், ஆனால் வெளியில் தெரியாது என்பது போல ஆயிரம் பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதி புதனுக்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் செவ்வாயினுடைய சம்பந்தத்தினாலும் பொருளாதாரமும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் சரளமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சாதிக்கலாம். சகல விதமான நன்மைகளும் இருக்கும். ஆனால் குடும்ப விஷயங்களில் ஓரளவுக்கு நிம்மதி குறைவு ஏற்படும். பலவிதமான சங்கடங்கள் இருக்கும். காரணம், ரெண்டாம் வீட்டை சனி ராசிநாதனை பார்ப்பது அதற்கு காரணம். ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதனால் பண விஷயத்திலும் உங்கள் செல்வாக்கு விஷயத்திலும் சொல் விஷயத்திலும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறை விஷயத்திலும் ஒரு ச ஒரு சதவீதம் கூட பிரச்சனைகள் இருக்காது என்பதை நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம்.
அதே வேளையில் குரு பார்வை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே வந்தாலும் அதனால் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஆக குடும்ப விஷயம் கூட பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமை மாறிவிடும் என்பதை நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சுக்கிரன் ஆவார். அவர் ஆரம்பத்தில் உங்கள் ராசியின் கேதுவுடன் இருக்கிறார். ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டிலே நீசமடைந்தாலும் பரிவர்த்தனை என்ற காரணத்தினால் அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றதற்கு சமம், ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே உச்சம் பெற்று இருப்பதற்கு சமம் என்ற காரணத்தினால் சகோதரக்காரன் செவ்வாயுடன் ரெண்டாம் வீட்டு அதிபதி இருப்பதினாலும் குரு பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் பதினெட்டாம் தேதி பதினேழாம் தேதி வரை மூன்றாம் வீடு கிட்டத்தட்ட சாதகமாக இருக்கிறது என்பதை நம்பலாம். உங்கள் தைரியமே உங்களுக்கு துணை. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அதே வகையில் அவர்களுக்கு சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கும். ஒரு சிலர் அவர்களுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலோ கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலோ கூட உருவாகலாம். அதை நீங்கள் தீர ஆராய்ந்து அந்த விஷயத்தில் ஈடுபட வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற பிரச்சனைகளும் எதிர்காலத்தில் விரோதங்களும் வரலாம் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய நுட்பமான விஷயம் என்பதையும் தெளிவு. அது சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியை வைத்து அப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும். ஆனால் உங்கள் தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் குறை இருக்காது. கடந்த காலத்தில் நின்ற காரியங்களெல்லாம் சீரிய முயற்சியின் மூலமாக எடுத்து வெற்றியை அடைவீர்கள். பலருக்கு பயணங்கள் உண்டாகும். அது லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாக முடியும். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் மூன்றிலே செவ்வாய் புதன் சேர்க்கையாலும் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டு என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய செவ்வாய் அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருந்து குரு பகவானுடைய பார்வையுடன் ரெண்டு பதினொன்று கூடிய புதனுடன் சேர்ந்திருப்பதினால் நான்காம் வீடு பலமடைகின்றது. அவர் தனக்கு விரயத்தில் இருக்கின்ற காரணத்தினால் என்ன ஆகும் என்றால் நான்காம் வீட்டின் மூலமாக சுப விரயங்களாகும். இடமாற்றங்கள், குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வாகன மாற்றங்கள், தேவையான பொருட்கள் வாங்குவது, உங்களுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குவது, வீட்டிற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், புன்னகை போன்ற நகைகள் வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு காரணம் குருவினுடைய பார்வை பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் கவனச்சிதறல் இல்லாத படிப்பார்கள். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டாகும். அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே மறைகின்ற காரணத்தினால் குருவினுடைய பார்வையால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். மாத கடைசியில் அவர் நான்கிலே ஆட்சி பெறுவார். அப்போது பன்னெண்டிலே உச்சம் பெற்ற குரு பகவான் பார்ப்பார். அப்போது பூரணமாக நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். குறிப்பாக பூமியால் பூமி சம்பந்தமான தொழில் செய்கின்றவர்களுக்கு மண்ணால் மிக பெருத்த லாபமும் தாயின் மூலமாகவும் தகப்பன் மூலமாகவும் ஒரு சில லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஆதரவும் கட்டாயம் உண்டு என்பதே மாத கடைசியினுடைய பலன்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பதினொன்னிலிருந்து ஆரம்பத்திலே தான் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் எவ்வளவுதான் அஷ்டம சனி பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூரணமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வாழ்வில் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வளர்ச்சியை நோக்கி அவர்கள் செல்வார்கள். மாத பிற்பகுதியில் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே உச்சமடைந்து தன்னுடைய ஐந்தாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் அவர் உச்சபலம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் செலவுகள் கட்டாயமாகும். அது அத்தனையும் சுபவிரய செலவுகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டையும் பார்ப்பார், ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டையும் பார்ப்பார். இந்த காலத்தில் ஒரு சில பிள்ளைகள் படித்து முடித்துவிட்டு சரியான முறையில் வேலைக்கு சென்று சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள். ஒருவர் சம்பாதித்தது போக குடும்பத்தில் பலர் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் பலருக்கு உருவாகலாம். பலருக்கு பன்னெண்டிலே உச்சமடைந்திருந்தாலும் பெண்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சனி பகவான். அவர் எட்டிலே மறைந்திருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆறாம் எட்டை குரு பகவான் பார்ப்பதினால் ஆறாம் எட்டின் பலன் போட்டி போராமை வம்பு வழக்குகள் சங்கடங்கள்லாம் இருக்கும். நேரடியாக உங்களை தாக்காமல், நேரடியாக உங்களை விமர்சனம் செய்யாமல் பின்னால் விமர்சனம் செய்வார்கள். அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம், மாத பிற்பகுதியில் ஆறாம் எட்டையும் குரு பார்க்கிறார், ஆறு கூடிய சனியும் குரு பார்க்கிறார் என்பார். பின்னால் விமர்சனங்கள் பின்னாலே போகட்டும் என்று உங்கள் நேர்வழியில் நீங்கள் சென்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான், ஏழிலே ராகு. பதினாறாம் தேதி வரை ராகுக்கு ஏழாம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினாலும் மாத பிற்பகுதியில் ஏழாம் வீட்டு அதிபதியான சனிக்கும் கிடைப்பதினாலும் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதே வேளையில் சுக்கிரன் நீசமடைந்திருப்பதால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சர்ச்சைகள் பிரச்சனைகள் வரும். என்னதான் பரிவர்த்தனையாக இருந்தாலும் நீசம் என்பதை மனதில் கொள்க. அதுவும் ஆறு கூடிய சனி பார்ப்பதினால் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்கள் வரலாம். கணவன் மனைவிக்குள் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான கவனத்துடன் ஆணையோ பெண்ணையோ தேர்வு செய்ய வேண்டும். இல்லை என்றால் தவறுதலான பெண்களையோ ஆண்களையோ தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். எதிலும் விழிப்புணர்வு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். தசாபுத்தி சாதகமாக இருந்தால் கணவன் மனைவிக்குள் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் சுபவிரயங்களாக இருக்கும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வைத்திய செலவுகளும் வட்டி செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதாவது ஆணாக இருந்தால் பெண் மூலம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரலாம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக எதிலும் நீங்கள் கணவன் மனைவி உறவிலும் சரி, மற்ற நண்பர்கள் விஷயத்திலும் சரி கூடுதலான எச்சரிக்கையாகவும் நிதானத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவானே ஆகின்றார். ஆரம்பத்தில் அவர் பதினொன்னிலும் பிறகு அவர் பன்னெண்டிலும் உச்சமடைந்து தான் வீட்டை தானே பார்க்கின்றார். எட்டாம் வீட்டை அவர் பார்ப்பதனால் அஷ்டம சனியினுடைய தோஷங்கள் அவருடைய கடுமைகள் மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் குறையும் என்பது மிகப்பெரிய ஆறுதலான விஷயம். ஆக எட்டாம் வீட்டின் மூலமாக அஷ்டம சனியில் சங்கடப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த குருவினுடைய பார்வை பெரிய ஆறுதலாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பெரிய சங்கடங்களெல்லாம் வராது என்பது மிகப்பெரிய விஷயமாகும். இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் தந்தை வகையில் ஜாதக புத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு சுபவீரியங்கள் தந்தையின் மூலமாக வரும். ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு காரணம் ஒன்பதாம் வீட்டு அதிபதியை ஒன்பதை பார்ப்பதும் ஒரு காரணம், ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பார்ப்பதும் மற்றொரு காரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூட செவ்வாய், அவர் மூன்றிலே இருந்து புதனுடன் சேர்ந்து நேரடியாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் பிற்பகுதியில் ராசிநாதன் பதினேழாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீடு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி, எடுத்துக்கொண்ட இருக்கின்ற முயற்சிகளில் வெற்றி, அதிர்ஷ்டம், தெய்வத்தினுடைய வழிபாடு எல்லாம் பூரணமாக உங்களுக்கு கை கொடுக்கலாம். அது சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் நடக்கின்ற தசாபுத்தி யோகமாக இருந்தால் ஒன்பதாம் வீடு மகாலட்சுமி ஸ்தானம் என்பார்கள். சாதகமான தசாபுத்தி இருந்தால் மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தை நீங்கள் தழுவீர்கள் என்பது தெளிவு. இருந்தாலும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் வரும். பலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் தெய்வ கடாட்சமும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம் என்பதே அடிப்படை உண்மையாகும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சுக்கிரன் ஆரம்பத்திலே ராசியிலும் பிறகு ரெண்டிலும் நீசமடைகிறார். தான் வீட்டிற்கு ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் பரிவினை பரிவர்த்தனை யோகத்தினால் தொழிலதிபர்களுக்கு தொழில் நன்றாக செல்லும். இருந்தாலும் ஆறு ஏழு கூடிய சனியினுடைய பார்வையால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை கட்டாயம் சிம்மராசிக்காரர்கள் இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களும் வீண் பழிகளும் வரலாம். மிக மிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் பணி செய்ய வேண்டிய காலகட்டம் இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் என்பதை கவனத்தில் கொள்க. இல்லை என்றால் தேவையற்ற விமர்சனங்களும் வீண் பழிகளும் வரலாம். ஆறு கூடியவர் சம்பந்தப்பட்டால் நடக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பதே உண்மையான விஷயங்களாகும். இப்படிப்பட்ட சொந்த ஜாதக சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட அமைப்பிருந்து அதனுடைய தசாபுத்தி இருந்தால்தான் பலர் வீண் பழிக்கு ஆளாவார்கள் என்பதை கவனத்தில் கொள்க. தவறே செய்யாமல் பழிபாவத்துக்கு ஆளாகக்கூடிய கிரக அமைப்புகள் என்பது இதுதான். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதன். அவர் ஒரு நாள் மட்டும் உச்சமறிந்து மற்ற இரண்டாம் தேதியிலிருந்து அவர் மூன்றிலே இருக்கின்றார். அவருக்கு குரு பார்வை பதினேழாம் தேதி வரை கிடைப்பதனால் பதினோராம் வீட்டின் மூலமாக சகல விதமான யோகங்களும் லாபங்களும் வெற்றிகளும் உண்டாகும். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காலத்தில் பணம் மட்டும் ஒரு ஒருவனுக்கு இருந்தால் அவன் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லலாம். பணத்தால் தாயை வாங்க முடியாது, தகப்பனை வாங்க முடியாது, உண்மையான நட்பை வாங்க முடியாது. இதெல்லாம் சினிமா டைலாகுக்கும் நடைமுறைக்கும் தான் உதவுமே தவிர இன்றைய நடைமுறை உலகில் பணம் இருந்தால் அந்த ஆண்டவனையே வாங்கிவிடலாம். அதாவது ஆண்டவனையே கியூவில் நிற்காமல் நேரடியாக போய் தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பும் எங்கும் சாதிக்கலாம், எதிலும் சாதிக்கலாம், உலகம் முழுக்க சாதிக்கலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால் பணம் மட்டும் இருந்தால் சகலம் சாதிக்கக்கூடிய அமைப்பு என்பதுதான் உண்மை. பதினோராம் வீடு பணத்தையும் வெற்றியும் குறிக்கக்கூடிய இடம். மிகப்பெரிய பணத்தையும் அந்த பதினோராம் வீட்டு அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு பணமும் ஒரு வகையில் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியும் கிடைக்கும். அதனால் எதையும் நீங்கள் சமாளித்து வரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது என்பதால் சிம்மராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் அந்த வகையில் இந்த மாதம் அதிர்ஷ்டமான அமைப்பே ஆகும். பதினோராம் வீட்டு அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பன்னெண்டிலே அதிசாரம் உச்சமடைகிறார். அதனால் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுப விரயங்களாக இருக்கும். அது குழந்தை, எதிர்காலம், ஆன்மீக பணி, சுப விரயங்கள், சுப செலவுகள் என்ற வகையிலே தான் இருக்குமே தவிர வீண் விரய செலவுகள் ஆகாது மாத பிற்பகுதியில் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு என்பதால் ஆறுதலான விஷயம். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதனை சனி பகவான் பதினாறாம் தேதி வரை பார்ப்பதால் எதிலும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மாத பிற்பகுதியில் நீங்கள் எண்ணுகின்ற காரியம் பெரிய அளவிலே கை கொடுக்கும் என்பதே கோச்சார கிரகம் சொல்கின்ற அற்புதமான உண்மைகளாகும். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.